என்னது உனக்கு விஷயம் தெரியாது? நேற்றடா இந்த போலீஸடா இவ்வளோ Barlist இருக்கோ carlist இருக்கோன்னு சொல்லி சும்மா நான் சாப்பிட போனேன். என்னையும் இல்லை பிடிச்சி கொண்டு போட்டான். புற என்ன இந்த ஓட்டோவில் தான் இப்படியே பிடிச்சி கொண்டு என்ன செஞ்சானு தெரியும்? என்னையும் பிடிச்சி அடைச்சி போட்டானுங்க. ஏது என்ன இந்த Barlist கிடக்குது, என்னது பாருக்கு போன நீ, அதுக்கு போன நீ, carlist கிடக்குன்னு சொல்லி என்னையும் பிடிச்சி அடைச்சி போட்டான். அப்போ நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? வேற இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த வாட்ஸ்அப்பில் நிற்கிறேன், வீடியோ ஒன் பண்ணு நான் காட்டுறேன் எப்படின்ண்டு. அடே இங்கே பாருடா, இப்படித்தான்டா. என்னட்ட போய் என்ன இந்த பார் கார் கிடக்குன்னு சொல்லி நானே இந்த பொக்கெட்டு ஒரு ரூபா இல்லைன்னு காட்டினேன். அது அப்புறாண்டா.